ஹாய், நம்ம இன்றைக்கி கிட்ஸ் ஸ்பெஷல் பிரேக்ஃபாஸ்ட் ஒன்று பார்க்க போகிறோம். Sweet dosa, instant sweet dosa தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு நான் ஃபஸ்ட்டு ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் ஒரு 3/4 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேன். வெல்லம் சேர்த்துட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி அது கூட ஆட் பண்ணிக்கிறேன். இந்த வெல்லம் நல்லா அந்த தண்ணியில் கரைச்சிக்கணும். கரைச்ச உடனே அதை வடிகட்டி வச்சுக்கலாம். அதில் ஏதாவது டஸ்ட் இருந்தால் அந்த வடிகட்டுறப்போ அது வந்துடும். அதுக்காக தான். இப்போது மாவு ப்ரிப்பரேஷன் எப்படின்றத பார்க்கலாம். இதுக்கு நான் 1 கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அது கூட 1/4 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இது கூட 2-3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய், கொஞ்சமாக ஏலக்காய் தூள். இப்போது அந்த வெல்லம் நல்லா தண்ணியில் கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். அதை இப்போ நான் இது கூட கலந்துக்கிறேன். இப்போது இதோட கன்சிஸ்டன்சி நமக்கு dosa மாவு அளவுக்கு வரணும். அதுக்காக பால் எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணி பாருங்கள். எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோதான் சேர்க்கணும். பால் அதிகமாக சேர்த்துற வேண்டாம். இப்போது இதில் கொஞ்சமாக ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா, இப்போது ஒரு கப்பு கோதுமை மாவுக்கு எனக்கு ஒரு கப் கோதுமை மாவு, கால் கப் அரிசி மாவு சேர்த்துருக்கேன். அதுக்கு வந்து எனக்கு ஒரு டம்ளர் பால் வரைக்கும் தேவைப்பட்டுச்சு. நீங்கள் இப்போ அந்த வெல்லத்தை கரைக்காமல் முழு வெல்லமாக அப்படியே பவுடர்ட் வெல்லமாக ஏதாவது சேர்த்து பண்ணுறீங்க அப்படின்னா பால் இன்னும் கூட கொஞ்சம் தேவைப்படும். இந்த மாதிரி மாவு பதத்துக்கு வர்ற அளவுக்கு பால் சேர்த்துக்கணும். இப்போ தோசைக்கல் நல்லா சூடானதுக்கப்புறமா இப்போ இதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதை லேசாக திருப்பி போடணும். அவ்வளோதான், நம்மளோட sweet dosa ready. Kids special.